Hi, this is Padmapriya. You are watching padmapriyaavlogs. Welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழமையான ஒரு கோவில் தான். இது வந்து Chennai பாரிஸில் இருக்க காளிகாம்பாள் கோவில். இந்த கோவில் வந்து 1640வது வருஷம் தொடங்கி 1678 கட்டி முடித்தாங்க. இந்த கோவில் வந்து அரௌண்ட் 300 இயர்ஸ்க்கு மேலே இருக்குது. ரொம்ப பழமையான கோவில் இது. அதே நேரத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இந்த அம்மன் வந்து காளிகாம்பாள் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நாக்கெல்லாம் ரொம்ப தொங்க விட்டு கையில் எல்லா விதமான ஆயுதங்களோட அந்த அம்மா வந்து அப்படியே உக்கிரமாக இருப்பாங்க. அந்த கோவிலில் ரொம்ப சக்தி வாய்ந்த temple. இந்த கோவிலுக்கு வீர சிவாஜி வந்து வந்ததாகவும் அங்கே கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாரதியார் தன்னுடைய பாடல் வரிகளில் கூட இந்த கோயிலை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. நீங்கள் வந்து கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனேவே நீங்கள் சாமியை பார்க்கும்போது லைனில் நின்றுட்டு அப்படியே நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம உட்காருவோம். இந்த கோவில் எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து லைனில் வந்ததுக்கு அப்புறமே கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. சாமிக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். அங்கே போயிட்டு அப்படியே லைனாக நம்ம உட்காந்துடணும். எப்படியும் அந்த இடத்துல எப்படியும் 15 பேர்கிட்ட உட்காரலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்கும். அங்கே போய் உட்காந்துட்டு நம்ம சாமியை நல்லா மனசார உட்காந்தபடியே வேண்டிட்டு நல்லபடியாக வரலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு temple. நாங்கள் கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் நாங்கள் போயிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச temple. நான் வந்து அங்கே போனாலே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா வந்து ரொம்ப பழமையான temple. எல்லா விதமான விஐபிஸும் அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு மன நிறைவு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, see you again, bye.